Press media வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லேட் ஆயிடுச்சு, ஸோ சாரி. முதல்ல சார், சாரோட மூணாவது படம். எனக்கு சாரோட ஷூட்டிங் ஸ்பாட் வந்து ரெண்டாவது வீடு மாதிரி. என் வீட்டில் வந்து ஷூட்டிங்னா அம்மா இல்லை எங்கள் அம்மம்மா வந்து எங்கள் கூ எப்பவுமே என் கூட வருவாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நானாக ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் எங்கள் வீட்டில் நம்பி விட்டது வந்து சாரோட ஷூட்டிங் ஸ்பாட் தான். ஆஹ் எனக்கு சாரோட ஷூட்டிங் ஸ்பாட் ஒரு செகண்ட் ஹோம்னு கூட சொல்லலாம். அண்ட் சார் பத்தி என்ன ரொம்ப அலிகேஷனா இருக்கு, ஆறு மணிக்கு கூப்பிடுவாரு, ஆறு மணிக்கு கூப்பிடுவாருன்னு. சார்க்காக நான் பேசுறேன். ஆறு மணிக்கு கூப்பிட்டாலும் ஒரு பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சதுன்னா அனுப்பிச்சிருவாரு, அவ்வளவுதான்ப்பா கிளம்பிடுங்கன்னு. எ- எ- எந்த டைரக்டர்ஸா இருந்தாலும் ஓகே, சேஃப்டிக்கு நம்ம ஆர்டிஸ்ட ரீடைன் பண்ணலான்னு தான் வச்சுப்பாங்க. சிக்ஸ் ஓ கிளாக்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குலாம் பேக்கப் ஆயிடும் daily. And thirty five days வந்து ஒரே ஸ்கெடியூல்ல பிரேக்கே இல்லாம ஒர்க் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆக்சுவலி. ஆனா சாரோட செட்ல வந்து ஆஹ், கஷ்டமாவே இல்லை. அண்ட் ஆர்டிஸ்ட் வந்து very artist friendly director sir. Like நான் மூணு படம் பண்ணியிருக்கேன், என்னோட டைரக்டர் என்னோட அப்படின்னு நான் சொல்லலை, ஜென்யூனாவே. And Jagveer bro, Vignesh bro, congratulations. And J P sir, உங்க கூட நடிச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஷோபி மாஸ்டர், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much. Please support the film.
இந்த
Pictures சார்பாக two K லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியம் அவர்களுக்கும், இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும், அனைத்து டெக்னீஷியன்களுக்கும், இந்த விழாவின் கதாநாயகனாக ஜாக்பீர் இருந்தாலும் கதாநாயகி இருந்தாலும், இன்னும் சொல்ல போனால் இந்த விழாவின் நாயகர்கள் புரஸ்காரர் வந்து விழா நாயகன் அவங்களுக்காக நடத்தப்படுற ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை இரு கரம் கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல பேசுறதுக்கு முன்னாலே இங்கே இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம், ஏன்னா இந்த படத்துக்கு ராமராஜன் வந்திருக்காரு, டூ கே ஸ்டோலோஸ் அண்ணா நல்ல இந்த படத்துக்கு வந்திருக்கார் ராமராஜன், என்ன விஷயமா இருக்குமோன்னு ஒரு சின்ன ஸ்பாப்பில் இருக்கும். ஆனால் எதுவுமே வந்து இந்த படத்துக்கு ப்ரெஸ் மீட் நான் போனது கிடையாது. அதுக்கு நான் வந்திருக்க காரணம் என்னன்னா, அன்புக்குரிய டைரக்டர் சுசீந்திரன் சார், அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ், ஒரு குவாலிட்டியாக படம் தர நல்ல டைரக்டர் சுசீந்திரன். அவருடைய மாமா அவர்கள் கலைச்செல்வன் மணப்பாறை. அவர் ஏன் அவர் தான் என்னை கூப்பிட்டாரு. ஏன் நான் கலைச்செல்வன் கூப்பிட்ட உடனே எனக்கு ஒதுக்கன்னா, என்னை முதல் முதலாக அறிமுகம் நம்ம ஊர் நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராமதாஸ் கூட அண்ணன் கலைச்செல்வன் அவர்களும் ஒரு ஃபைனான்சியர், அவர் இந்த படத்தை எடுத்தவர், அவருடைய முப்பத்தெட்டு வருட நண்பர். அவருடைய அழைப்பின் பேரில் தான் இந்த ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்ட ரொம்ப சந்தோஷம். சுசீந்திரன் சார் ஏற்கனவே நான் மாருதிக்கு ராஜனா சொல்லி பார்க்கும்போது நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு நல்ல மனிதர், நல்ல டைரக்டர். இன்னைக்கு வந்து எல்லார் வாயிலையும் முணுமுணுக்கிற சினிமாவுடைய வார்த்தை வந்து two kids, two K kids, two K kids, two K சொல்றாங்க. லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே எல்லா இந்த காலம் இல்லை, அந்த காலம் இல்லை, இனிமே வரப்போகிற காலமே லவ் ஸ்டோரி நிற்கும். காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத ஒன்று. அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள ஒரு காலகட்டம் தான் சினிமா. ஃபர்ஸ்ட் நம்ம எஸ்கேப் ஆகணும் லவ் ஸ்டோரி தான். ஆனால் எல்லாரும் புலங்கா வார்த்தையை சொல்றாங்க. டூ கே லவ் ஸ்டோரின்னு சொல்லும்போது ஈஸியாக மக்களுக்கு புரியும், பார்க்க ஒரு ஆர்வம் வரும். ரெண்டு பாட்டு போட்டு காமிச்சாங்க. அது இன்னைக்கு டென்ட்ல எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. கேமராமேன், எடிட்டர், மியூசிக், இமான் சார் எல்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சுசீந்திரன் சார் லவ் ஸ்டோரியில் ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கும். மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்ச நாள் போகும், இன்ட்ரோடு, அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாதம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அந்த படத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிகையாளர் தான் சொல்ல வேண்டும். ஏன்னா நீங்கள் சொன்னா தான் அவங்க கேட்பாங்க. நீங்கள் சொல்லிடுவீங்க, ரிலீஸ் படம் ரிலீஸ் வெளியே வரும்போதே கொண்டு போய் நீட்டிடுவீங்க, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. முந்திலாம் அப்படி கிடையாது. இப்போ எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க. அதனால் மக்கள் அதிலேயே தெரிஞ்சுக்கிறாங்க படம் நல்லா இருக்குமா இல்லை அப்படின்னு. ஆனால் எந்த காலத்துக்கும் தோல்வி இருக்கலாம். Revenge subject, family subject, serious subject, love story love story என்னைக்கும் ஃபெயிலியர் ஆகாது. அது புதுமுகமாக ஆக்கியிருக்காங்க. நிச்சயமாக காதல் கதை நடிச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும். இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க A centre, B centre, C சென்டர்னு. இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு, பிஎன்சி அருமையாக போகும், ஏ சென்டர் போகிறாங்க. அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்னைக்கு ப்ரொடக்ஷன் வந்து A production, B production, C production. A production படத்துக்கு வந்து இன்னைக்கு எதுவுமே எதுவுமே தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அந்த படம் ஓட போகுது, ஒரு மாதம் காசு அள்ளி போகிறாங்க. ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள், அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள், அவங்க வந்து படத்து பெரிய விஷயம். அந்த வகையில் இந்த புதுமுகங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணியனை நான் மனதார பாராட்டுகின்றேன். இது போல பல தயாரிப்பாளர் முன்வர வேண்டும். படத்தை நல்ல படத்தை நல்ல டைரக்டர் வைத்து பண்ண கண்டிப்பாக படம் ஓடும், ஓடாமல் இல்லை. சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க. என்ன இருந்தாலும் பொழுதுபோக்குக்கும் சினிமா தான். அந்த சினிமா தான் பொழுதுபோக்காக இருக்கணும். லவ், ரொமான்ஸு, காமெடி, ஃபைட்டு, பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும்.
ஃபர்ஸ்ட் இவங்களை பத்தி சொல்லணும்னா, செத்த பையலன்ற ஒரு தமிழ் புனிதமான வார்த்தைலாம் வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆக்கி ஒருத்தவங்க. You guys know who's that.
G B முத்தனை வாங்கினேன். ரொம்ப அற்புதமான மனிதர். அஹ் என்ன சொல்றது, அஹ் அவ்வளோ வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனே கூட வந்து அஹ், எல்லா விதமான சௌகரியங்களும் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த படத்தில் தாடியோடு வந்தார். என்னண்ணே தாடியோடு இருக்கீங்க, ஜிபி முத்துனே அடையாளம் தெரியாதுனே அப்படின்னு எனக்கு பயந்துட்டேன். அப்புறம் தான் வந்து ஏதோ டிவி ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டு இருக்குது, ஓகே அப்போனா மக்களுக்கு கொஞ்சம் ரிஜிஸ்டர் ஆகிருப்பாரு, பரவாயில்ல தாடியோடய நடிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த படத்தில் அண்ணன் நடிச்சிருக்காரு. ஏதாவது போய் கேட்கணும்னா கேட்டு.
Yes Anna, actually I have one question for you. இப்போ
இன்னும் நிறைய வரதான் இது எனக்கு. நான் லெட்டர் படிக்க நேரம் இல்லை.
இல்ல, அவங்க கேட்டது போஸ்ட் பாக்ஸ் கிடையாது, போஸ்ட்மேன் கிடையாது, போஸ்ட் சர்வீஸே கிடையாது.
ஃபர்ஸ்ட் சர்வீஸ் இல்லை.
உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர் வருது? உங்களுக்கு நீங்களே எழுதி போட்டுக்கிறீங்களா?
இல்லை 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 இல்லை, எனக்கு உண்மையான லெட்டர் தான் வருது சார்.
ஆ, அத உண்மையா அதுதான் யாரு கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு கேக்குறேன் நானு.
போஸ்ட்மேன்
போஸ்ட்மேன் இப்ப கிடையாதுங்க ஊருக்குள்ள.
இல்லை, போஸ்ட்மேன் இப்போ எனக்காக
சொல்லுங்க, வாங்க விஷயத்துக்கு வாங்க.
போஸ்ட்மேன் வந்து என்ன சொன்னாருன்னா, ஒரு லெட்டர் வச்சுல வந்து அவன் ஏகப்பட்ட இது வந்து ஆ இல்லை கண்டிப்பாக போஸ்ட் பாக்ஸ்லாம் வந்துச்சு.
வீட்டு முன்னாடி போஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்கீங்களா? ஆ
ரெண்டாவது போஸ்ட் ஆஃபீஸில் கூப்பிட்டாங்க என்ன, கண்டிப்பாக கூப்பிட்டு விட்டு சொன்னாங்க, நீங்கள் தயவு செய்து வீடியோவில் வந்து இந்த போஸ்ட் இந்த பார்சல் அனுப்பச்சுல வந்து கொஞ்சம் கண்ட கடிதம் அனுப்பாமல், ஏன்னா குப்பை குப்பை எல்லாம் அனுப்புகிறாங்க, எல்லா போஸ்ட்லையும் இதாயிருதான் சில வார்ன் பண்ணுறாங்கன்ட்டு பெரிய அதிகாரியை கூப்பிட்டு என்ன பேசுனாங்க.
ஆ
சரி சார் நான் வீடியோவில் சொல்லிடுறேன்னு சொன்னேன்.
கவர்மெண்ட் வந்து
அண்ணே சட்டையை கட்டுனா கழட்டி விட்டுருவாப்புல.
சரி,
இது ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட நடந்துச்சு சார். ஏதாவது சொல்லி நானும் சிங் நானும் சிங்கம் ரெண்டு எல்லாம் மூணு பேரும் நிற்போம்ல, ஏதாவது ஒன்று சொல்லுவோம்.
ஆ சட்டை கழட்டி விட்டாப்பியா? ஆ
சொல்லிட்டு அண்ணே அதை சொல்லிருந்தேன், ரொம்ப நேரமாக பேசி நீங்கள் சொல்லியிருப்பீங்க, பண்ணி பார்த்துங்கன்னு. கடைசியாக எதை சொல்லக்கூடாதுமோ கரெக்டாக சொல்லுவாப்புல. அதை அண்ணே அதை சொல்லக்கூடாதுன்னே. அதனால இப்போ என்ன நான் என்ன சொன்னா, இங்கே சிங்கம் என்ன சொன்னா, அண்ணே அதை சொல்லுங்கன்னு சொல்லுங்க, அப்போ சொல்லாம வந்துருவாரு. அண்ணே சொல்லியிருக்க அப்புறம் சொல்லாம வந்துருவாரு. சூப்பரா இப்படி
ஓகே, இப்படியே மாட்டி விட்டா இவர் விட்டாருன்னா மொத்த மறுபடியும் வந்துவாரு. ஸோ டூ கே லவ் ஸ்டோரியில் நிறைய யங்ஸ்டர்ஸோட நடிச்சிருக்கீங்க.
ம்
அல்ல, நீங்க யங்ஸ்டர் தான்.
ஆமாம் ஆமாம்
ஆமாமா, என்ன கூச்சப்படாம ஆமான்ட்டு செவன்டிஸ் தானே நீங்க? நைன்டிஸ்ங்கிற கதாபாத்திரத்தை தான் அவர் நடிக்க கூப்பிட்டேன். அப்புறம் வந்து ஒரு டேட் பிரச்சனையினால வந்து அப்புறம் சிங்கம்புலி என்ன காம்பினேஷன்ல வந்துட்டாரு. அந்த நைன்டிஸ் வந்து ஆண்டனி பாக்கியராஜ் அவர் மறுபடியும் மேடை கூப்பிட்றேன். சரி, டூ கே லவ் ஸ்டோரியில நிறைய பொண்ணுங்களை பார்த்துருப்பீங்க, நிறைய பசங்களை பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா ஆமாம் சார்.
அதுல உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு யாரு? உங்க ஒய்ஃபுக்கு சொல்ல மாட்டேன், சொல்லுங்க.
எல்லாருமே நல்லா இருந்தாங்க சார். தனிப்பட்ட முறையில் இது வேற மறுபடியும் பிரச்சனை பாருங்க. ஏதாவது குடும்பத்துல பிரச்சனை பண்ற மாதிரியே கேள்விகள் இருக்கு. அது தனியா பசங்களை சொன்னாலும் சொல்லிடலாம், பொண்ணுங்க
தனியா கேட்டா கூட சொல்லிடுவாராமா அவரு.
இடையில இது கூட இது இது அது ஞாபகம் வருது சார்.
ஆ
போய் போய் எடுக்கிறாங்க சார்ட்டு. ஃபர்ஸ்ட் ஷாட் சார் வந்து எடுத்துட்டு, முருகானந்தா நீங்கள் ராமநாதபுரம் மதுரை மாதிரி பேசுறீங்க, கொஞ்சம் கோயம்புத்தூர் பாஷை வரணும் அப்படின்னாங்க. சார் கோயம்புத்தூர் பாஷை எனக்கு தெரியாது சார், கொஞ்சம் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, சிங்கம்புலி நான் எல்லாம் பேசுகிறோம். வினோதினி மேடம் சொல்கிறாங்க, வாங்க போங்க நீங்கள் பேசுங்க, அது கோயம்புத்தூர் பாஷையாக மாறிடும். என்னங்க ஏங்க எங்க போறீங்க அப்படின்னு பேசுங்கன்னா சொல்லி முடிச்சு அவங்க ரொம்ப பேசாதீங்க, குறவ குறவன் குறைச்சி பேசுகிற மாதிரி இருக்கு, ஏங்க ஊசி மணி அசிங்க அந்த மாதிரி போயிடாதீங்க, லைட்டா ஏனுங்க அந்த லெவலில் இருங்க அப்படின்னாங்க. என்ன மேடம் திடீர்னு குழப்பத்தை ஏற்படுத்தி டேரக்டர்கிட்ட சொல்லாதீங்க மேடம், நாங்களாம் மறைச்சு அது அது வந்து குறவ பாசையா இல்லை கோயம்புத்தூர் பாசையாங்கிற மாதிரி ஒரு மிக்சரில் ஒன்று பேசி அதுக்கப்புறம் டப்பிங்கில் தான் கரெக்ட் பண்ணிருக்கோம் சார்.
ஆமாம், ஆக்சுவலி வந்து இல்லை, அவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்கள ப்ரே பண்ணிக்கிறேன். என்னன்னா, டூ கே லவ் ஸ்டோரி இந்த திரைப்படம் வந்து என்ன நானே மீட்டெடுத்துக்கிட்ட ஒரு ஒரு படம்னு சொல்லுவேன். வெண்ணிலா கபடி குழு வந்து என்னுடைய கேரியரில் நிறைய மேஜிக் நடந்துச்சு. அப்படி இந்த திரைப்படத்தில் நிறைய விஷயங்கள், ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடந்துச்சு. இயற்கை வந்து எனக்கு வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒத்துழைச்சிச்சு அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி இந்த படத்துடைய ஹீரோ பார்க்கும்போது யதார்த்தமாக விஷ்ணுவோட ஆஃபீஸில் அவரை சந்தித்தேன். சந்திக்கும்போது என்ன பண்ணிகிட்ருக்கீங்க போது இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணிகிட்ருக்கேன் சார் அப்படின்னாரு. ஓகே, நான் இது வரைக்கும் எப்போயுமே யார்ட்டையுமே அப்படி கேட்டது கிடையாது. அது சொல்லுங்க பிரதர், நம்ம ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டேன். நான் நான் படம் பண்ண ஹீரோஸ்ட்டு கூட போய் கேட்டது கிடையாது. என்னமோ தெரியல, அன்றைக்கி சடனாக கேட்டேன். அவர் உடனே சார் பண்ணலாம் சார் அப்படின்னாரு. அப்புறம் மீட் பண்ணோம், பேசினோம். அவர் ஆல்ரெடி ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்ததுனால ஸோ அப்போ அவர்கிட்ட கரெக்டான ப்ரொடியூசர்ஸ் இல்லை. சரி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சார், நான் பேசி பார்க்குறேன் சார் அப்படின்னாரு. அப்படி நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் பேசினார். பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட்டாக வந்தாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேண்டாம் அப்படின்ட்டு பேக் அடித்தாங்க. அவருக்கு என்னடா அப்படி அப்படிங்கும்போது நான் சொன்னேன், இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது பிரதர்னு, ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் அப்படின்னாரு. எனக்கு ஒரு டென் தௌசண்ட் போடுங்க, நம்ம அடுத்த மாதம் ஷூட்டிங் போகிறோம், இந்த படம் நடக்கும். நம்ம ஒரு விஷயத்துக்கு முழுமையாக தயாராகிட்டோம்னா அந்த விஷயம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய வெண்ணிலா கபடி குழு திரைப்படத்தில் நான் பார்த்துருக்கேன். அந்த படத்துலையும் இதே மாதிரி தான். ஹீரோ யார், ப்ரொடியூசர் யாருன்னா எனக்கு தெரியாது. ஃபுல் ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சுட்டு நானே லொக்கேஷன் பார்த்துட்டு நானே வந்து நானே கேமராமேனுமே வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் முதல் கொண்டு செலக்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டெக்னீஷியனாக போய் கதை சொன்னேன். ப்ரொடியூசர் யார்? ப்ரொடியூசர் தெரியல சார், ஆனால் ப்ரொடியூசர் கிடச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒவ்வொரு art director Muthuraj sir, editor Kasi Viswanathan sir, அப்புறம் என்ன என்னுடைய டிஏபி லக்ஷ்மண், இப்படி ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஸ்கிரிப்ட் சொல்ல ஆரம்பித்தேன். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது மியூசிக் டைரக்டர் செல்வ கணேஷ்கிட்ட போயிட்டு கதை சொல்ல போனேன் ஃப்ரெண்டு மூலமாக. அவர்கிட்ட கதை சொல்ல போகும்போது வெண்ணிலா கபடிக்குழு ப்ரொடியூசர் அங்கே இருந்தார். அவர் ப்ரொடியூசர்லாம் எனக்கு அப்போ தெரியாது. நான் கதை சொல்ல போகும்போது நானும் இந்த கதையை கேட்கலாமா அப்படின்னாரு. ஓகே கேளுங்க அப்படின்னு. ஸோ நான் கதை சொல்லி இப்போ முடித்த உடனே ஆனந்த் வந்து இந்த படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னாரு. இந்த இடத்துல கை தட்டலாம். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம ஒரு விஷயத்துக்கு முழுமையாக தயாராகிட்டோம்னா நம்மளை தேடி ப்ரொடியூசர்ஸ் வருவாங்கங்கிற அந்த மேஜிக் அந்த திரைப்படத்தில் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த திரைப்படத்தில் அந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ண மாதிரி ஒரே மாதத்தில் எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைச்சாங்க. ஒரே மாதம் நாங்கள் நினச்ச மாதிரி ஷூட் போனோம். ஷூட் வந்து நான் அந்த ப்ரொடியூசர் கதை கேட்க வர்றதுக்கு முன்னாடி அவர் எயிட்டி கே டைரக்டர் ஆச்சு, அது என்ன டூ கே லவ் ஸ்டோரின்னு ஒரு படம் பண்ணுறாரு, அவருக்கு டூ கே லைஃப்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், முதல்ல கதையை கேட்க சொல்லுங்கள், தெரியுமா இல்லையான்னு கதையை கேட்டதுக்கப்புறம் முடிவு பண்ணட்டும். நான் மகனில் இப்போ பார்த்தா கூட ஒரு டூ கேக்கான அந்த லவ் இருக்கும், அந்த ஒரு ஃபன் இருக்கும். ஸோ அவர் கதை கேட்டு முடிச்சோன்னே ரொம்ப நல்லா இருக்குது, நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. அப்படி தான் வினேஷ் விக்னேஷ் சுப்ரமணியம் இந்த ப்ராஜெக்டில் வந்தார். ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பையன் தன்னுடைய ஃப்ரெண்டுக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக கடனை வாங்கி இந்த ப்ராஜெக்டை தேர்ட்டி எயிட் டேஸ் ஒரே ஷெட்யூலில் முடித்தோம்.
ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் மிக்க நன்றி.
எங்கள் வீட்டில் சித்தப்பா ஒருத்தர் இருந்தார். அவர் அவருமே ப்ரெஸ் சைடில், மீடியா சைடில் இருந்தவர் தான். அவர் அடிக்கடி சொல்லுவார், ப்ரெஸ் அண்ட் மீடியா நினச்சா ஒருத்தவங்களை ஜீரோலேருந்து ஹீரோ ஆக்கலாம், ஹீரோவில் இருக்கவங்கள ஜீரோ ஆக்கலான்னு.
அவர் எழுதி கொடுத்தாரு இந்த டைலாக்க.
இல்லை இல்லை, இது அவர் அடிக்கடி சொல்லுவார் சார். அவர் இறந்துட்டார். அவரோட ஆசீர்வாதம் எனக்கு எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே இந்த படத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே இயற்கையாக அதுவாக நடந்த ஒரு விஷயம். சார் சொன்ன மாதிரி சார் நிறைய சொல்லிட்டாங்க. நிறைய விஷயங்கள் எல்லாம் மூவியை பற்றி பகிர்ந்துக்கிட்டதுனால நான் இப்போ ஸ்ட்ரைட்டாக என்ன சொல்லுவேன்னா, எல்லாமே இளைஞர்கள் பட்டாளமாக இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷனில் இந்த படம் நடந்துச்சு. எல்லோரும் என்ஜாய் பண்ணோம்.
பேசுங்க.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ஜெகவீருக்கு சொ- ஜெகவீர் சொன்ன மாதிரி தான் அவர் என் ஃப்ரெண்டு. அவருக்கு எப்படி இந்த மேடை புதுசோ அதே மாதிரி எனக்கு இது புதுசு. ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதே நேரத்தில் ரொம்ப பதட்டமாகவும் இருக்குது. இந்த படம் நம்ம ஜெகவீர் தான் சார் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ ப ஃபஸ்ட்டு எனக்கே கொஞ்சம் சார் சொன்ன மாதிரி தான், என்ன எயிட்டிஸ் டைரக்டரு நம்ம டூ கே லவ் ஸ்டோரின்னு சொல்கிறீங்க, என்ன ஏதுன்னு நானும் கொஞ்சம் கிண்டல் பண்ணேன்.
கொஞ்சம் நக்கல் பிடிச்ச கேட்டு, கொஞ்சம் ஸ்டேஜ்ல பதட்டமா இருக்கு, அப்படி ஃபுல் நக்கல் தான் தலைவர்.
பட்டு ஆனால் சார் கிட்ட கதை கேட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு டைட்டில் சொன்னார், டூ கே லவ் ஸ்டோரி அப்படின்ட்டு. எனக்கு டைட்டிலே ரொம்ப கேட்சியாக இருந்துச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ கதை கேட்டேன். சாரோட படம் ஆதலால் காதல் செய்வீர் சார், பத்து வருஷம் இருக்குமா சார்?
இருக்கும் பிரதர்.
ஸோ அப்போ நான் பார்க்கும்போது
நான் பத்து வருஷத்துக்கு பத்து வருஷம் டூ தௌசண்ட் தேர்ட்டீன், ஆமாம் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஆமாம், அப்போ தான் ரிலீஸ் ஆச்சு. ஆமாம்,
ஸோ அப்போ நான் பார்க்கும்போது அந்த டைம்லேயே ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிச்சு ஒரு லவ் ஸ்டோரி பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம். யுவன் மியூசிக் பண்ணியிருப்பார். ஸோ இந்த படம் வந்து கிட்டத்தட்ட சாரை வந்து அதே மாதிரி பார்க்கலாம். ஒரு ஒரு full fledged love movie, full of romance, friendship, ஒரு ஃபேமிலி ட்ராமா உள்ள இருக்கு.
ஃபன் Fun Balasaravanan.
Fun fun obviously Bala sir, Bala அவரை இங்கே மிஸ் பண்ணுறேன் நான். படம் முழுக்க த்ரூ அவுட்டாக வராரு. நிறைய ஃபன் மூமெண்ட்ஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.